Hello everyone, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான puttu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த puttu செய்ய chemba puttu பொடி தான் எடுத்திருக்கேன். இது எல்லா கிராசரி ஷாப்லேயும் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி puttu செய்ய போகிறோம். இதை கட் பண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு பவுல் அளவுக்கு puttu பொடி மாவை அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எந்த கப்பில் puttu மாவை அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தண்ணியும் நம்ம அளந்து எடுக்கணும். ஒரு கப் puttu மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. கெட்டிப்படாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உதிர்த்து விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இதை கையில் இந்த மாதிரி எடுத்து பிடிக்கும்போது கையில் பிடிக்க வர மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி உதிர்த்து விடும்போது நல்லா உதிரணும். இந்த பதத்தில் puttu மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு இல்லைன்னா மூணு பல்ஸ் விட்டு கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிளாஸ் யூஸ் பண்ணி தான் இந்த puttu செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட puttu குடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட செய்யலாம். இப்போ ஒரு இட்லி குண்டா வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சூடாகணும். நான் இன்றைக்கி இந்த கிளாஸ் யூஸ் பண்ணி தான் puttu செய்ய போகிறேன். இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஃபுல்லாக நல்லா தடவி விடுங்க. அப்போ தான் puttu ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லா கிளாஸ்லேயும் லைட்டாக எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க.
கிளாஸில் puttu மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு puttu மாவை நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறமா மாவு சரியாக வேகாது. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே மறுபடியும் puttu மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா கிளாஸ்லேயும் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இட்லி குண்டால வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது, அப்புறம் puttu ரொம்ப ஹார்ட் ஆயிரும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். puttu நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். கிளாஸை இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு மேலே லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா puttu அழகாக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட உடையாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. தேங்காய் சேர்த்து ரெண்டு லேயராக பண்ணியிருக்கிறதுனால இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.